மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் தலைமைச் செயலகத்தில் சென்னை பெருநகர் வளர்ச்சி குழுமத்தின் சார்பில் ஐநூற்றி ஐம்பத்தெட்டு கோடியே நாற்பத்தைந்து லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் சென்னை தீவுத்திடலில் இயற்கை வனப்புடன் கூடிய நவீன நகர்ப்புற பொது சதுக்கம், மாமல்லபுரத்தில் புதிய பேருந்து நிலையம், கிளாம்பாக்கத்தில் புதிய நடை மேம்பாலம், புதிய பள்ளி வளாகம் கட்டுதல், மேம்பாலங்களின் கீழ் அழகுபடுத்துதல், விளையாட்டு மைதானத்தை புனரமைத்தல், மிதிவண்டி மற்றும் நடைபாதை அமைத்தல், கடற்கரை மற்றும் குளங்களை மேம்படுத்துதல் ஆகிய திட்டப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்டினார்.
சென்னை பெருநகர் வளர்ச்சி குழுமத்தின் சார்பில் சென்னை தீவுத்திடலில் நூற்று நான்கு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இயற்கை வனப்புடன் நகர்ப்புற பொதுச் சதுக்கம், கண்காட்சி அரங்குகள், உணவகங்கள் போன்ற நவீன நகர்ப்புற வசதிகள் அமைய உள்ளது. மாமல்லபுரம் புதிய பேருந்து நிலையமானது கிழக்கு கடற்கரை சாலையில் சுமார் ஆறு புள்ளி ஏழு ஒன்பது ஏக்கர் நிலப்பரப்பளவில் தொன்னூறு புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அமைய உள்ளது. செங்கல்பட்டு மாவட்டம் கிளாம்பாக்கம் ரயில் நிலையத்தை கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையத்துடன் இணைக்கும் வகையில் எழுபத்து நான்கு புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிய நடை மேம்பாலம் அமைய உள்ளது. சென்னை திருவொற்றியூர் கடற்கரையோர மேம்பாட்டு திட்டம் பொதுமக்களின் அனுபவத்தை மேம்படுத்த எண்ணற்ற வசதிகளை உள்ளடக்கிய விரிவான வடிவமைப்பை உள்ளடக்கி நாற்பத்தி ஒன்று புள்ளி மூன்று பூஜ்ஜியம் கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அமைய உள்ளது. சென்னை தண்டையார்பேட்டை பேருந்து நிலையத்தை ஓர் அதிநவீன பேருந்து நிலையமாக இருபத்தி ஆறு புள்ளி ஏழு ஐந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அமைய உள்ளது. சென்னை ஈஞ்சம்பாக்கத்தில் இருபத்தி மூன்று புள்ளி நான்கு ஆறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மிதிவண்டி பாதை மற்றும் நடைபாதை அமைத்தல் பொது அனுபவத்தை மேம்படுத்த எண்ணற்ற வசதிகளை உள்ளடக்கிய திட்டமாகும். சென்னை ஆலந்தூரில் பதினெட்டு புள்ளி ஆறு நான்கு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிய சமுதாய கூடம் அமைய உள்ளது. சென்னை கிழக்கு கடற்கரை சாலை அக்கரையில் பதினாறு புள்ளி ஒன்று பூஜ்ஜியம் கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மிதிவண்டி பாதை மற்றும் நடைபாதை அமைய உள்ளது. திருவள்ளூர் மாவட்டம் புழல் மகாலட்சுமி நகரில் சுமார் ஒரு ஏக்கர் பரப்பளவில் பதினான்கு புள்ளி ஏழு ஐந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மாநகராட்சி நடுநிலைப் பள்ளியில் புதிய பள்ளி வளாகம் அமைய உள்ளது. சென்னையின் பிரதான இடங்களான பாடி, இரட்டையேரி, வில்லிவாக்கம் மற்றும் வடபழனியில் பொதுமக்கள் பயனடையும் வகையில் பாலங்களின் கீழே உள்ள நிலப்பரப்புகளை பதினான்கு புள்ளி மூன்று பூஜ்ஜியம் கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அழகுபடுத்தும் பணி நடைபெறவுள்ளது. சென்னை வெளிவட்ட சாலையில் மீஞ்சூர், வெள்ளனூர், திருநாகேஸ்வரம் மற்றும் வரதராஜபுரம் ஆகிய இடங்களில் பதினான்கு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இயற்கை வனப்புடன் கூடிய உடற்பயிற்சி பூங்கா அமைய உள்ளது. சென்னை எண்ணூரில் ஒரு ஏக்கர் நிலப்பரப்பளவில் பதிமூன்று புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிய இறைச்சி, காய்கறி அங்காடி மற்றும் சமுதாய கூடம் அமைய உள்ளது. சென்னை புரசைவாக்கம் கான்ராட் ஸ்மித் சாலையில் பனிரெண்டு புள்ளி நான்கு பூஜ்ஜியம் கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிய சலவை கூடம் அமைய உள்ளது. சென்னை ஷெனாய் நகரில் பத்து புள்ளி ஏழு ஐந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிய விளையாட்டு மைதானம் மற்றும் பூங்கா அமைய உள்ளது. சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமம் சார்பில் திருவள்ளூர் மாவட்டம் ஆவடி, அண்ணனூர், கோணம்பேடு, அரசு மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் பத்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிய பள்ளி வளாகம் அமையவுள்ளது. சென்னை பெரும்பாக்கத்தில் உள்ள பூங்காவை எட்டு புள்ளி ஐந்து ஐந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மேம்படுத்தும் பணி நடைபெறவுள்ளது. சென்னை கோட்டூர் மாநகராட்சி விளையாட்டு திடலில் பொழுதுபோக்கு தேவைகளை பூர்த்தி செய்யும் வகையில் எட்டு புள்ளி மூன்று பூஜ்ஜியம் கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நடைபயிற்சி பாதை, உடற்பயிற்சி உபகரணங்கள் மற்றும் ஓடுதளத்துடன் கூடிய விளையாட்டு மைதானம் அமையவுள்ளது. திருவள்ளூர் மாவட்டம் பூவிருந்தவல்லி ஆவடி நெடுஞ்சாலையில் ஏழு புள்ளி ஐந்து ஐந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பல்வேறு விளையாட்டுகளுக்கு பயிற்சி அளிக்கும் வகையில் தடகள ஓடுபாதை, கால்பந்து மைதானம் மற்றும் ஒருங்கிணைந்த விளையாட்டு அரங்கம் அமையவுள்ளது. சின்னஞ்சிறு குழந்தைகள் முதல் மூத்த குடிமக்கள் வரை அனைத்து வயதினருக்கும் வெவ்வேறு செயல்பாடுகளுடன் கூடிய பூங்கா சென்னை ராமாபுரத்தில் ஏழு புள்ளி நான்கு பூஜ்ஜியம் கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அமையவுள்ளது. சென்னை பெரம்பூர் முல்லைநகர் பேருந்து நிலையம் ஆறு புள்ளி ஆறு பூஜ்ஜியம் கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நவீன வசதிகள் கொண்ட பேருந்து நிலையமாக அமையவுள்ளது. செங்கல்பட்டு மாவட்டம் பம்மல் ஈஸ்வரி நகரில் ஐந்து புள்ளி பூஜ்ஜியம் ஐந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பூப்பந்தாட்ட திடல், விளையாட்டு மைதானம் மற்றும் பூங்கா அமையவுள்ளது. சென்னை கோடம்பாக்கம் புலியூர் கால்வாய் கரையை ஐந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அழகுபடுத்துதல் பணி நடைபெறவுள்ளது. காஞ்சிபுரம் மாவட்டம் முடிச்சூர் ரங்காநகர் குளத்தை நான்கு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புனரமைத்து குளக்கரையை மேம்படுத்தும் பணி நடைபெறவுள்ளது. சென்னை தியாகராய நகரில் விளையாட்டின் தரத்தை உயர்த்தவும் தரமான விளையாட்டு வசதிகளை வழங்கவும் சோமசுந்தரம் விளையாட்டு மைதானத்தை மூன்று புள்ளி ஒன்பது பூஜ்ஜியம் கோடி ரூபாய் மதிப்பீட்டில் திறந்தவெளி உடற்பயிற்சி வளாகம், யோகா பயிற்சி வளாகம், கிரிக்கெட் பயிற்சி தளம் போன்ற வசதிகளுடன் கூடிய விளையாட்டு மைதானமாக அமையவுள்ளது. திருவள்ளூர் மாவட்டம் புழல் மேட்டுப்பாளையம் சீனிவாசன் தெருவில் அமைந்துள்ள கால்பந்து மைதானத்தை மூன்று புள்ளி ஏழு ஐந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் உடற்பயிற்சி கூடம் மற்றும் மின் விளக்கு வசதிகள் கொண்ட விளையாட்டு மைதானமாக அமையவுள்ளது. சென்னை பெருநகர் வளர்ச்சி குழுமத்தின் சார்பில் ஐநூற்று ஐம்பத்தி எட்டு புள்ளி நான்கு ஐந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பல்வேறு திட்டப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்டிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.